ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாக சனிப்பெயர்ச்சி அப்படின்னாவே வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் அமையும். சனிப்பெயர்ச்சி பலன்கள்னாவே நமக்கு ஏதாவது கெட்டது நடந்துருமா, கெட்டது சொல்லிடுவாங்களாங்கிறத முதல்ல மைண்டில் இருந்து தூக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு பயிற்சிகளும் வாழ்க்கையில் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கூட்டி போகும். நமக்கு நெகட்டிவாக அவர் சொல்கிறாரு அல்லது வந்து நமக்கு பயமாக இருக்குது பலன்கள் கேட்குறதுக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டை முதல்ல மாற்றுங்க. வாழ்க்கையில் இறப்புங்கிறது ஒரு முறை தான் வரும். அதனால் தினம் தினம் சாக முடியாது. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பலன்கள் சொல்கிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மைண்டில் விட்டுட்டு இது வெறும் சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். ஏன்னா அடுத்து குரு பயிற்சி இருக்குது, அதுக்கடுத்து ராகு கேது பயிற்சி இருக்குது, அப்புறம் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் பலன்கள் இருக்குது. இந்த கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள்ங்கிறது பலிக்கும். அதனால் எதையும் பயப்படாதீங்க. இதில் நான் ஏதாவது ஒரு நெகட்டிவாக, அதாவது நீங்கள் விரும்புகிற மாதிரி நான் சொல்லலை அப்படின்னா நான் உண்மையான பலன்களை சொல்லணும். நீங்கள் தொடர்ந்து எனக்கு பாசிட்டிவாக சொல்லுங்கள் அப்படின்னா நான் எப்படி உண்மையான பலன்களை சொல்கிறது? ஸோ அதனால் இந்த முறை உங்களை நான் மைண்ட் செட் பண்ணிட்டு தான் சனிப்பெயர்ச்சி பலன்களே சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இதில் இருக்க டுவெண்ட்டி பர்சன்ட் நடக்கும். இதில் கெட்டது நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற பரிகாரங்கள் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து ஒரு பெரிய ரிலீஃப்ங்கிறது கிடைக்கும். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனி காலங்கிறது ஆரம்பம். எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏழரை சனி வந்து எதுவுமே செய்யாது, உங்களுக்கு இது பொங்கு சனி, அந்த சனி இந்த சனின்னு சொல்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. வாழ்நாளில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங் பீரியட் ஸ்டார்ட் ஆகும். இது ஏழரை வருஷம் நடக்கும். ஏழரை வருஷத்துக்குள்ளே எப்போ வேணாலும் நடக்கும். ஏழரை நாளில் கூட நடந்துடும். அது மாதிரி ஏழரை மாதம், இப்படி ஏழரை அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு பலனை, ஒரு முக்கியமான விஷயங்களை சொல்ல போகுது. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு ட்ரைனிங் பீரியட் தான். ஸோ அதனால் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பில் தடை ஏற்படும். அதுக்கு பரிகாரம் வெளிநாடு வெளியூர் அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு போய் படிச்சிங்கன்னா கல்வி நிலை, கல்வி முன்னேற்றம் ஏற்படும். உடல்நிலை ஆரோக்கிய குறைவாக இருந்தால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அது வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா சனி பகவானே உடல் வருத்திக்கிட்டோம்னா உங்களுக்கு உடல் நோய்கள்லேருந்து விடுபடலாம். அதனால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏதாவது இரும்பு எடுத்து வைக்கிறது நல்லது. இல்லாட்டி உங்களுக்கு என்ன நோய் இருக்கோ அதே மாதிரி யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் போய் உதவிகள் செய்யுங்க. அது உங்களுக்கு நோயிலிருந்து பாதிப்பு உண்டாக்கும். அவசரப்பட்டு கடன் வாங்கி சின்ன வயசுலேயே நான் பெரிய லெவலில் முன்னேறுறேன் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டு உங்கள் தகுதி அறிஞ்சு உங்களுக்கு என்ன வருமோ அந்த விஷயங்களில் மட்டுமே நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். தெரிஞ்ச தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை விட்டவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லி. அதனால் நீங்கள் எப்பயுமே ஒரு கவனத்தோடு இருங்க. ஏன்னா தெரிஞ்ச தொழிலை மட்டும் செய்யுங்க, தெரியாத தொழிலுக்குள்ளே நுழையாதீங்க. அது உங்களுக்கு தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த ஏழு வருஷத்துக்கு அப்புறம்னா ஏழு வருஷம் அப்படின்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒரு செகண்டில் போயிடுது நே நிலைமைக்கு. அதனால் நீங்கள் பொதுவாக பொறுமை நிதானத்தோடு இருங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அது கொடுக்கும். மேசராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களும் அப்பப்போ நன்மைகள் செய்யும். ராகு கேதுவும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் இந்த இதை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஆரம்பிக்குது. நம்ம எல்லாத்துலேயும் கவனமாக இருந்துக்கணும். நோய் எதிரி கடனில் சிக்காமல் பார்த்துக்கணும். பொதுவாக எல்லாத்துட்டையும் பொறுமையாக நடந்துக்கணும். அவசரப்பட்டு வாக்குவாதம் பண்ணக்கூடாது. குடும்ப சண்டை வரும், சொந்த பந்தம் இழப்பு வரும், பெரியவங்க யாருக்காவது கண்டங்கள் வரும், அல்லது நமக்கு தொழில் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ கடன் கொடுத்தா வராது, வாங்கினா கொடுக்க முடியாது, தன்மான இழப்பு, நண்பர்களால் அவமானம், இப்படி நிறையா விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வரத்தான் செய்யும். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் பொறுமையாக நிதானமாக கையாள கற்றுக்கக்கூடிய காலம். அதனால் அதில் நீங்கள் கவனத்தோடு பொறுமையாக இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. தசாபுத்திகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, தொழிலில் பெரிய முன்னேற்றம் அடையாது. இப்படி நல்ல சுபயோக சுப பலன்கள் மேசராசிக்காரங்களுக்கு நடக்கப் போகுது.